வணக்கம், என் பேர் ஜெயக்குமார். நான் நாம் தமிழ் கட்சியில் நீலகிரி மாவட்ட தலைவராக இருக்கேன். எங்களுடைய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம். அம்மா அப்பாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலி தொழிலாளியாக இருந்து அதற்கு விவசாய கூலியாக இருந்து அதற்கு பின்னாடி நாங்கள் விவசாயம் மாறினோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ எவ்வளோ செலவு பண்ணுவ, நீ எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்க, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அப்படிதான் வந்து வேட்பாளரை தேர்வு செய்வாங்க. ஆனால் உங்களில் ஒருவனா ஒரு எளிய பிள்ளை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோக்கம் பெருசாக இருக்குது. இங்கே உண்மையும் நேர்மையும் தான் இங்கே உத்தமமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களை எங்களை போல எளிய பிள்ளைகளும் இன்னைக்கு அரசியல் தளத்தில் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக, இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தொகுதி வேட்பாளராகவும் நான் போட்டி போட்டிருக்கேன். இதற்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் செந்தமிழ் சீமான் தான் காரணம். ஏன்னா அவருடைய வார்த்தையினுடைய ஈர்ப்புல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அரசியலுக்குள்ளே வந்தோம். என்னன்னா அரசியல் சாக்கடை, நீங்க எல்லாமே எல்லாருமே மூக்க மூடிட்டு போனா யாரு இறங்கி சுத்தம் செய்யறது? இந்த ஒரு வார்த்தை என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு இழுத்துட்டு போனது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முழு நேரமாவே நாங்கள் வந்து அரசியலில் வந்து ஈடுபட்டு இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் தலையிட்டு நாங்கள் அதுக்கு உண்டான தீர்வு காண்ற இடத்துல நாங்கள் நின்று இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி இந்த முறை உறுதியை வெல்வோம், இதுல மாற்று கருத்துலாம் இல்லை. இன்னைக்கு எங்களுக்கு இப்போ எல்லாருமே சொல்றாங்க நட்சத்திர வேட்பாளர்கள் உள்ள பகுதி அப்படின்னு சொல்லி, நட்சத்திரங்கள் தோன்றி மறையக்கூடியது. நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். எப்பொழுதுமே இந்த மண்ணில் எங்களுடைய வெறும் கால் பதியும். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற வேட்பாளர்கள் அப்படி கிடையாது. ஏதோ வழிபோக்கர்கள் மாதிரி, என்னைக்கோ ஒரு நாள் சுற்றுலா பயணிகள் மாதிரி ஊட்டிக்கு வந்து போறவங்க தான், ஸோ நீலகிரிக்கு வந்துட்டு போறவங்களா தான் இருப்பாங்களே ஒழிய நாங்கள் மண்ணின் மைந்தர்கள். இங்க உள்ள மக்களுடைய வலி வேதனை எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். இங்க என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காண முடியும், ஏன் இதற்கு முன்னாடி வந்தவர்களாம் தீர்வு காணல, இந்த கேள்விக்கெல்லாம் இவங்களோட பதில் இருக்கானா இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி ஆண்டவங்க தான் இவங்கெல்லாம், இதற்கு முன்னாடி ஆண்டவங்களும் இவங்களா தான் இருக்காங்க, இப்ப ஆண்டு கொண்டு இருக்கவங்களும் இவங்களா தான் இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்வு காணல. பிரச்சனையை அப்படியே பிரச்சனையா வைத்து மக்களிடம் ஓட்டு வாங்கி அரசியல் செய்வது மட்டும்தான் இவருடைய வேலையா இருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி உறுதியா வென்றெடுத்து மக்களுடைய பிரச்சனையை உறுதியாக நாம் தீர்ப்போம், அதற்குண்டான முயற்சி எடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, வெல்ல போறான் விவசாயி.